வணக்கம் நண்பர்களே, வணக்கம். மீண்டுமாக இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறதுல ரொம்ப சந்தோஷம். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னு சொன்னால், ஊமத்தஞ்செடி, ஊமத்தஞ்செடியோட மருத்துவ நன்மைகள் என்ன அப்படின்னு சொல்லி நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். இந்த ஊமத்தஞ்செடி பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட முப்பது சென்டிமீட்டர் வரைக்கும் வளரக்கூடிய ஒரு நல்ல ஒரு செடி. இது வந்து ஒரு ரெண்டு வகையான ரெண்டு வகையில் அந்த செடி வந்து காணப்படுதுங்க. ஒன்று வந்து பார்த்திங்கன்னா வெள்ளை ஊமத்தை, இன்னொன்று கரு ஊமத்தை. சரி, நமக்கு இந்த வெள்ளை ஊமத்தையை பற்றி நம்ம நிச்சயமாக பார்ப்போம். இதோட காய்கள் இந்த இருக்குது பார்த்தீங்களா? இதோட காய்கள் இப்படி தான் இருக்கும். இதோட பூ, இலை, காய், இதோட மருத்துவ நன்மைகள் என்ன அப்படின்னு சொல்லி நம்ம என்ன செய்ய போகிறோம், இந்த வீடியோ மூலியமாக நம்ம பார்க்க போகிறோம். இது பார்த்திங்கன்னு சொன்னால் வலி வீக்கம் இருக்கக்கூடிய இடத்துல வந்து பார்த்திங்கன்னு சொன்னால் இந்த இலையை வந்து நம்ம என்ன செய்யலாம், நல்லெண்ணெயில் வதக்கி அதை வந்து வலி உள்ள இடத்துல நம்ம கட்டினோன்னு சொன்னால் இந்த வலி வீக்கம் என்ன செய்யும், சரியாகும். மேலும் பார்த்திங்கன்னா காது வலி ஒரு சில பேருக்கு இருக்கும், காதில் உள்ள புண்ணு மாதிரி இருக்கும். அதுக்கு என்ன செய்யணும்னா இந்த இலையோட சாறு எடுத்து அதை லைட்டாக சூடு பண்ணி இளஞ்சூடில் என்ன செய்யணும்னு சொன்னால் அந்த காதில் விடும்போது என்ன செய்யுமா, அந்த காது வலி சரியாகும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. மேலும் பார்த்திங்கன்னா ஆஸ்துமா, மூச்சு திணறல் உள்ளவங்களுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் இதை வந்து பவுடராக எடுத்துக்கணும். இதை வந்து காய வச்சு, எண்ணெயில் காய வச்சு இதை பவுடராக எடுத்து ஒரு மிளகு அளவுக்கு எடுத்துக்கணும். ஒரு மிளகு அளவுக்கு எடுத்து அதை என்ன செய்யணும்னு சொன்னால் மூக்கில் வச்சு நம்ம உரியணுமா, மூக்கில் வச்சு உரியணுமா. உரியும் போது பார்த்திங்கன்னா அந்த ஆஸ்துமா, மூச்சு திணறல் இப்படிப்பட்ட பிரச்சனைகள் என்ன செய்யும், சரியாகும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதனால் நீங்களும் என்ன செய்யுங்க, இந்த ஊமத்தஞ்செடியை ஆஸ்துமா பேஷண்ட்டுக்கு நீங்கள் என்ன செய்யுங்க, நீங்கள் ரெக்கமெண்டேஷன் பண்ணலாம். அப்படி இல்லை அரைச்சி அதை மிளகு மாதிரி உருட்டி உரியதுக்கு கொஞ்சம் ஒரு மாதிரியாக இருக்குன்னு சொன்னால் நேரடியாக என்ன செய்யலாம்னு சொன்னால் இந்த இலையை, இந்த இலை இருக்கு இல்லையா, இந்த இலையை வந்து நல்லா சுருட்டி பீடி மாதிரி சிகரெட் மாதிரி வச்சு என்ன செய்யலாம், அதை நம்ம தீ நெருப்பு வச்சு அதை சிகரெட் மாதிரி நம்ம என்ன செய்யணும், ஸ்மோக் பண்ணணும். ஸ்மோக் பண்ணி அந்த புகை வந்து நம்மளுடைய இருதயத்துக்குள்ளே, நம்மளுடைய நுரையீரலுக்குள்ளே போகும்போது பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த நுரையீரலில் இருக்கக்கூடிய நச்சுத்தன்மை என்ன செய்யும், வெளியே வரும். நுரையீரலில் இருக்கக்கூடிய நச்சுத்தன்மை என்ன செஞ்சிடும், வெளியே வந்துடும். அதனால் இப்படியும் நீங்கள் என்ன செய்யுங்க, நீங்கள் ட்ரை பண்ணிங்கன்னா ஆஸ்துமா, மூச்சு திணறல் என்ன செய்யும், காணாமல் போயிடும். மேலும் பார்த்தீங்கன்னு சொன்னால் வெள்ளைப்படுதல், வெள்ளைப்படுதல் இப்படிப்பட்ட நோய்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இது ஒரு பெரிய ஒரு அருமருந்து தாங்க. வெள்ளைப்படுதல் முக்கியமாக பார்த்தீங்கன்னு சொன்னால் அன்றைக்கி நிறைய பெண்களுக்கு அந்த வெள்ளைப்படுதல் அந்த நோ பிரச்சனை வந்து பெரிய பிரச்சனையாக என்ன செய்யுது இருக்குது. அப்படிப்பட்ட ப பிரச்சனை உள்ள பிள்ளைங்க பிள்ளைங்களுக்கு என்ன செய்யணும்னா ஆறு சொட்டு இதை சாறு எடுத்துக்கணும். ஆறு சொட்டு சாறு எடுத்து ப்ளஸ் வந்து என்ன செய்யணும்னு சொன்னால் ஆறு சொட்டு சாறு எடுத்து புளித்த தயிர் புளித்த தயிரோடு சேர்ந்து சாப்பிடும்போது பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த வெள்ளைப்படுதல் என்ன செய்யும், சரியாகும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதனால் நம்மளும் அந்த வெள்ளைப்படுதல்னால நம்ம வீட்டில் பிள்ளைங்க யாராவது இருந்தாங்கன்னா அவங்களுக்கு என்ன செய்யலாம், ஆறு சொட்டு இதில் சாறு எடுத்து புளித்த தயிரில் நம்ம சாப்பிட கொடுக்கும்போது அது மிகவும் பயனை அளிக்கக்கூடியதாக இருக்கிறது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. மேலும் பார்த்தீங்கன்னு சொல்லி பார்த்தோன்னா நாய்க்கடி நாய்க்கடி இது ஒரு பெரிய விஷம். அந்த நாய்க்கடி விஷத்துக்கு இது ஒரு விஷச்செடின்னே சொல்லுவாங்க. நாய்க்கடி விஷ விஷத்துக்கு இந்த இதை வந்து என்ன செய்யணும்னா நல்லெண்ணெயில் நல்லெண்ணெயில் வதக்கி அதை என்ன செய்யணும்னு சொன்னால் அந்த நாய்க்கடி இருக்கக்கூடிய அந்த புண்ணு இருக்கக்கூடிய இடத்துல கட்டணும். கட்டினா அந்த நாய்க்கடி வந்து என்ன செய்யும், நாய்க்கடி புண்ணு வந்து சரியாகும். மேலும் பார்த்தீங்கன்னு சொன்னால் இது இன்னொரு அந்த அரையாப் கட்டின்னு சொல்லி சொல்லுவாங்க. அரையாப் கட்டி கட்டி மாதிரி இருக்கும். அந்த கட்டியில் வந்து ப கட்டிக்கு என்ன செய்யணும்னு சொன்னால் ஒரு அஞ்சு இலையை எடுத்துக்கணும். ஒரு அஞ்சு இலையை நல்லா அரைச்சி எதில் அரைக்கணும்னா முட்டை இருக்கு இல்லையா, முட்டையில் வந்து கரு அந்த வெள்ளைக்கரு எடுக்கணும். வெள்ளைக்கருவில் அஞ்சு இலையை எடுத்து அதை நல்லா மை போல் அரைச்சி அந்த கட்டியில் நம்ம போடும்போது அந்த அரையாப் கட்டி அப்படிங்கிறது சரியாகும். மேலும் அதில் பற்று போடணும், காய காய பற்று போடணும், அது வந்து சரியாகும். மேலும் பார்த்திங்கன்னா இந்த வேனல் கட்டிலாம் இருக்குல்ல, வேனல் கட்டி இருக்கக்கூடியவங்களுக்கும் என்ன செய்யலாம், இதை வந்து விளக்கெண்ணெயில் விளக்கெண்ணெயில் நம்ம வதக்கி இதை வந்து வேனல் கட்டி இருக்கக்கூடிய இடத்துல போட்டோம்னா வேனல் கட்டி ச சரியாகும். மேலும் பார்த்திங்கன்னா கீழ்வாதம் இருக்கக்கூடியவங்களுக்கு என்ன செய்யணும்னா கீழ்வாதம் இருக்கக்கூடியவங்களுக்கு அதே தான் விளக்கெண்ணெயில் வ வதக்கி அந்த காலில் வச்சு நம்ம கட்டிட்டோன்னு சொன்னால் அந்த கீழ்வாதம் என்ன செய்யும், சரியாகும். மேலும் பார்த்தீங்கன்னு சொன்னால் பக்கவாதம், எலும்பு வீக்கம் இருக்கிறவங்களுக்கு இதே தான். நம்ம நல்லெண்ணெயில் வதக்கி நல்லெண்ணெய் அல்லது விளக்கெண்ணெயில் வதக்கி அதை வீக்கம் இருக்கக்கூடிய இடத்துல நம்ம கட்டிட்டோன்னு சொன்னால் அது கொஞ்சம் கொஞ்சமாக சரியாக வந்துடும். முக்கியமாக பார்த்தீங்கன்னா குழந்தை பெற்ற பெண்களுக்கு பால் கட்டுதல், பால் கட் பால் கட்டிக்கணும். கட்டுறதுனால பார்த்தீங்கன்னா வலி அதிகமாக இருக்கும், தூங்கக்கூட முடியாது. இப்படிப்பட்ட இடங்களுக்கு பார்த்தீங்கன்னா அந்த இந்த இலையை விளக்கெண்ணெயில் வதக்கி அதை அந்த பால் கட்டுற இடத்துல நம்ம வந்து ஒரு துணியில் வச்சு நம்ம ஒத்தனம் கொடுத்தோம்னு சொன்னால் சு நல்லா சுட சுட ஒத்தனம் கொடுத்தோம்னு சொன்னால் அந்த வலி வந்து என்ன சரியாயிரும். அந்த பால் கட்டுதல் அப்படிங்கிறத காரியங்கள் என்ன செய்யும், சரியாக வந்துடும். அதனால் நீங்களும் என்ன செய்யுங்க, நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். மேலும் பார்த்தீங்கன்னா நாய்க்கடி இருக்கக்கூடிய, நான் ஏற்கனவே சொன்னது போல் நாய்க்கடி இருக்கக்கூடிய காரியத்துக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த இலை வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. இதில் வந்து கரும்புலேருந்து தயாரிக்கக்கூடிய வெல்லத்தோடு நம்ம சேர்த்து இந்த இலையை வந்து அரைச்சி என்ன செய்யணும்னு சொன்னால் பால் சோறோட பால் சோறோட சேர்த்து சாப்பிடணும். பால் சோறோட சேர்த்து சாப்பிடும்போது நாய்க்கடி என்ன செய்யும், சரியாகும். வண்டு கடிக்கும் இதே தான், வண்டு கடிக்கும் அது இதே தான். அந்த இலையோட விரலி மஞ்சளை நம்ம சேர்த்து அதை அரைச்சி அந்த வண்டு கடி இருக்கக்கூடிய இடத்துல நம்ம என்ன செய்யலாம், போடலாம். போடும்போது பார்த்திங்கன்னா அந்த வண்டு கடி என்ன செய்யும், சரியாகும். அதனால நண்பர்களே நீங்களும் என்ன செய்யுங்க, இந்த ஊமத்தஞ்செடி இலையை பயன்படுத்தி மருத்துவ நன்மைகளை என்ன செய்யலாம், பெற்றுக்கொள்ளலாம். Thank you நண்பர்களே. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் நீங்கள் தெரியப்படுத்துங்க. Thank you நண்பர்களே. This video sponsor by BuyMote e shopping. இந்த BuyMote இ ஷாப்பிங்கில் நீங்களும் பர்ச்சேஸ் பண்ணுங்கள், அநேக நன்மைகளை பெற்றுக்கொள்ளுங்கள். இந்த BuyMote இ ஷாப்பிங்கில் நீங்களும் பர்ச்சேஸ் பண்ணிங்கன்னா ஒரு பத்து பர்சன்டேஜ் நமக்கு ஆஃபராக கொடுக்குறாங்க, டிஸ்கவுண்ட்டாக கொடுக்குறாங்க. அதனால் நீங்களும் இந்த BuyMote இ ஷாப்பிங்கில் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணுங்கள், டென் பர்சன்டேஜ் டிஸ்கவுண்ட்டை பெற்றுக்கொள்ளுங்கள். இதை நம்ம ஆன்லைன் பண்ண நாள்லேருந்து, ஆன்லைனில் ஆர்டர் பண்ண நாள்லேருந்து கரெக்டாக ஏழு நாட்களில் நமக்கு என்ன செய்யும், வீடு வந்து சேர்ந்துடும். அதனால் நீங்களும் என்ன செய்யுங்க, இந்த BuyMote இ ஷாப்பிங்கில் பர்ச்சேஸ் பண்ணி நன்மைகளை பெற்றுக்கொள்ளுங்கள். Thank you நண்பர்களே.